கொங்கு மண்டல மக்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் அதாவது ஆண்டுகளாக விவசாயமாக இருக்கட்டும் தொழில்களாக இருக்கட்டும் செழிப்பாக இருந்து இந்தியாவிற்கே இருக்கும் கொங்கு பகுதி மக்களுக்கு இந்தியா முழுவதும் தலை வணங்க வேண்டும் ஒரு விஷயத்தை மறந்து செம்மொழி போட்டாங்க மறந்திருக்க மாட்டேங்க அதுவரை இங்க நடக்கும் தொழில்கள் செழிப்புகள் வெளியே தெரியாமல் இருந்த விஷயங்களை செம்மொழி மாநாடு மூலம் எவ்வளவு வசூல் பண்ணாங்க அன்னைக்கு முடிவு பண்ண இந்த மக்கள் அதோடு திமுக பதினஞ்சு பதினாறு ஆச்சு செம்மொழி மாநாடு வரைக்குமாவது ஏதோ அங்க ஒன்று இங்கொன்றுமாக திமுக வந்து கொண்டிருந்தது மொத்தமாக திமுகவை தொடச்சி வெளியே போட்டது அந்த செம்மொழி மாடல் ஏன்னா நியாயமாக நேர்மையாக தொழில் செய்து கொண்டிருக்கும் கொங்கு பகுதி மக்களிடம் ரூம் போட்டு வசூல் பண்ண திமுகவை என்றும் இந்த மக்கள் வலுக்க மாட்டார்கள் கடைசி வரை மன்னிக்க மாட்டார்கள் ஒரு விஷயத்தை பாத்தீங்களா இங்க பல அமைச்சர்கள் இருக்காங்க கொங்கு செய்த இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட துறை என்ன ஒன்னு டாஸ்மாக் இல்லைன்னா வேற துறை ஏ தொழில்கள் சிறந்து வழங்கும் கொங்கு பகுதி மக்களுக்கு தொழில் துறையில் ஒரு அமைச்சர் ஏன் கொடுக்கவில்லை என்பது இந்த பகுதியில் பல மக்களுக்கான கேள்வி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இதுவரை இருந்த ஆட்சியாளர்கள் யாரும் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் உதவி செய்யவில்லை எதுவும் நடக்கவில்லை நீங்கள் சுயமாக தொழில்களை நீங்களே வளர்த்து இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் திருப்பூரா இருக்கட்டும் பல பகுதிகளாக இருக்கட்டும் எந்த விதத்திலும் எந்த ஒத்துழைப்பும் எந்த உயரத்திலும் அனைத்து அரசுகளும் எதுவும் உதவி செய்யவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இங்க உள்ள தொழில்கள் பல மடங்கு வளர உங்களுக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்ய நம்மளுடைய தலைபதி உங்களுடைய அண்ணன் அவர்கள் ஆட்சி கண்டிப்பாக வரும் இங்க இருக்கிற ஒவ்வொரு பகுதி மக்களுக்கு தேவையான அளவிற்கு அவர்களுக்கு ஒரு தகுந்தார் போல் அமைச்சரவையும் கொடுக்கப்படும் திருப்பூருக்கு என்ன தேவை கோயம்புத்தூருக்கு என்ன தேவை அங்க உள்ள தொழில்களுக்கு என்ன தேவைங்கிறது முற்றிலும் உணர்ந்து இங்கே உள்ள அனைத்து விஷயங்களையும் உயர்த்துவதற்கு நம்முடைய தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் ஒரு விஷயம் எல்லாரும் நியாயம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அது திமுக இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாருக்கும் தெரியும் ஈரோடு முத்துசாமி அவர்கள் முதல் கொங்கு நம்முடைய கரூர் செந்தில் பாலாஜி வரை யாரும் ஜெயிக்க போவது கிடையாது அனைவரும் அவங்களுடைய தொகுதியை மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள் ஆனால் எங்க போனாலும் விடாதீங்க எல்லாரையும் முடிச்சு அனுப்புங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொங்கு போவது முழுவதும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடிதான் பறக்க வேண்டும் நீங்கள் அனைவரும் காத்துக் கொண்டிருக்கிற தலைவரின் உரைக்கு என்னுடைய உரையை தொடர்ந்து முடித்துக் கொண்டு வாய்ப்பை வழங்கிய தலைவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்